ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளியோட நன்மைகள் தீமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிறதில்ல, தாரிகாவும் துளிகாவும் தான் சொல்ல போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள். வா தாரிகா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மார்க்கெட் பக்கம் போயிட்டு வருவோம். என்ன விஷயம் மார்க்கெட் பக்கம்லாம் போகலான்னு கூப்பிட்றேன்? இல்லை தாரிகா, நான் ஓனா பப்பாயா சோப் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, அது இப்போ காலி ஆயிடுச்சு. பப்பாயா சோப் ரெடி பண்ணணும். அதுக்கு தான் பப்பாயா வாங்கிறதுக்காக மார்க்கெட் போகலாமான்னு உன்னை கூப்பிட்டேன். ஓ, நீ பப்பாயா சோப்லாம் தயாரிப்பியா? அப்போ அந்த பப்பாயா சோப்பை வீடியோவாக எடுத்து Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்கு போடலாம்ல, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்கல்ல எப்படி யூஸ் பண்ணுறது, எவ்வளோ சேர்க்குறது, என்ன ஏதுன்னு. எப்படி பப்பாயா சோப் மேக் பண்ணுறதுன்னு சொல்லலாம் தான். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் கரெக்டாக அமைஞ்சதுன்னா ஒரு பெரிய வீடியோவாக போட்டுடலாம். வா, இப்போ நம்ம பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்துடலாம். அப்போ பப்பாளி பழத்தோட சோப் யூஸ் பண்ணுறேன்னா பப்பாளி பழத்தோட நன்மைகள் தீமைகள் தான் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், பப்பாளி பழத்தோட நன்மைகள் தீமைகள்லாம் தெரியும். வா, பப்பாளி பழம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் கொடுத்துட்டு நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்காக பப்பாளி பழத்தோட நன்மைகளையும் தீமைகளையும் சொல்லலாம். சரி, நல்ல ஐடியா தான். வா, சீக்கிரமாக மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்கு போயிட்டு சொல்லலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் துளிகா பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி பழத்தோட நன்மைகளை சொல்ல போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரிகா பேசுகிறேன். நான் வந்து பப்பாளி பழத்தோட தீமைகளை சொல்ல போகிறேன். வாங்க, பப்பாளி பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், பொட்டாசியம், லைகோகோபின், கால்சியம், ஆக்சலேட் இந்த சத்துக்கள்லாம் வந்து இந்த பப்பாளி பழத்தில் இருக்குது. இந்த பப்பாளி பழத்தில் வைட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து சருமத்துக்கு ஆரோக்கியத்தை தருது. அதே மாதிரி இந்த பப்பாளி பழத்தில் வைட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை தெளிவாக தெரியறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த பப்பாளி பழத்தில் இருக்கிற நார்ச்சத்து வந்து செரிமானத்துக்கு மட்டும் உதவுவது மட்டும் இல்லாமல் நமக்கு மலச்சிக்கலையும் போக்குறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
இதில் இருக்கிற பொட்டாசியம் வந்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. லைகோகோபின்னு ஒரு சத்து இருக்குது. அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது. புற்றுநோய் மற்றும் இதய நோய் வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது. இப்போ எல்லாரும் பப்பாளியோட நன்மைகள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க தீமைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பப்பாளியில் உள்ள கால்சியம் ஆக்சலேட் வந்து சிறுநீரக கற்களை அதிகரிக்கலாம் அப்படின்றத ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பப்பாளியில் அதிக அளவை சாப்பிடும்போது இதய துடிப்பு வந்து குறைக்கவும் செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஹைப்போதைராய்டியம்ன்ற நோய் இருக்கிறவங்க பப்பாளியை சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து ஹார்மோன் பிரச்சனையை ஏற்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. பப்பாளி சில பேர் சாப்பிடும் போது அவங்களுக்கு இரத்தப்போக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்கு பப்பாளியை பற்றி இப்போ நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கிறேன். டாட்டா. ரொம்ப நல்லாவே எல்லாருக்கும் பப்பாளி பழத்தோட நன்மைகள், தீமைகள், சத்துக்கள்லாம் நாங்கள் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் துளிகா அண்ட் தாரிகா.